ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டின் வைகாசி மாதம், அதாவது விசுவாவசு வருடத்தின் வைகாசி மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். அதாவது இந்த வைகாசி மாதத்தில் புது வண்டி வாங்க, நிலம் வாங்க, கிரக ஆரம்பம் செய்ய, உபநயம் செய்ய, புதிய தொழில் தொடங்க, திருமணம் நிச்சயிக்க, திருமண தேதியை குறிக்க, கிரக ஆரம்பம் செய்ய, நிலம் வாங்க விற்க, இது போன்ற ஒரு சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாட்கள் இந்த வைகாசி மாதத்திலே எந்த நாட்கள் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். அதாவது தேதி வழியில் பார்ப்போம். தேதி கிழமை அப்படி போனால் நேரம் அதிகமாகும். இந்த தமிழ் மாத அடிப்படையிலே 2 வைகாசி மாதம் 2 ஆங்கில மாதம் இல்லை, வைகாசி மாதத்தில் 2, 4, 6, 5, 11, 23, 25 இந்த தேதிகள் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக இதில் சொல்லணும்னா சில வர்க்கம் கத்திரி பார்க்காது, சில வர்க்கம் பார்க்கும். அப்போது அக்னி நட்சத்திரம் என்பது இந்த வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரை, இந்த வைகாசி மாதத்தில் 14ஆம் தேதி வரையில் அக்னி நட்சத்திரம் இருப்பதால் சுப நிகழ்ச்சிகளை 100% தவிர்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அக்னி நட்சத்திரத்தில் பெரும்பாலும் என்ன இதை சொன்னேனே, இப்போ சில வர்க்கம் பண்ணும், சில வர்க்கம் பண்ணாது. பொதுவாக என்ன சொல்கிறோம், யாருமே பண்ணக்கூடாது, அதுதான் விதி, அதுதான் முறையும் கூட. அப்போது இந்த வைகாசி மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் சுப நிகழ்ச்சிகளை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்கிறோம், கிரக ஆரம்பம், கிரக பிரவேசம், புது மனைக்கு புது வாசக்கால் வைக்க அறவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ? 14க்கு முன்னாடி, இந்த வைகாசி மாதம் 16க்கு முன்னாடி அறவே கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் சாந்தி முகூர்த்தம் வைக்க உகந்த நாட்கள் இந்த மாதத்தில் அப்படின்னா 4, 5, 8, 14, 23, 26 இந்த தேதிகள் இந்த வைகாசி மாதத்தில் சிறப்பான நாட்களாக கருதப்படலாம், தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். கிரகப்பிரவேசம் செய்ய 23, 25 தமிழ் தேதிப்படி. அப்போ வைகாசி மாதம் இந்த தேதிகளில் கிரகப்பிரவேசம் வைத்து கொள்ளலாம், சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோயில் கும்பாபிஷேகம் நடத்தக்கூடியவர்கள் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒரு நாள் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு சுப நாளாக கருதப்படுகிறது. அதே போல் கணபதி ஹோமம் செய்ய 2, 4, 5, 8, 11, 16, 18, 23, 25 வைகாசி மாதத்தின் தேதிப்படி மேற்கூறிய நாட்களிலே கணபதி ஹோமத்திற்கு சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. இதில் கணபதி ஹோமம் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம் இந்த தேதிகளில் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுதர்சன ஹோமம் செய்பவர்கள் எந்த நாளில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா 4, 5, 9, 18, 23, 25 இந்த தேதிகளில் சுதர்சன ஹோமம் செய்பவர்கள் இது மிக சிறப்பான நாட்களாக கருதப்படுகிறது. எப்போ? எல்லாமே தமிழ் தேதிப்படி வைகாசி மாதத்தின் தேதிகளின்படி இது சுபநாளாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தோஷ பரிகார சாந்தி பரிகாரத்திற்கு இந்த மாதத்தில் பரிகாரம் எப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
அப்போது 2, 4, 5, 8, 9, 11, 16, 18, 23, 25 இந்த தேதிகள் பரிகாரம் செய்து கொள்வதற்கு உகந்த நாட்களாக இந்த வைகாசி மாதத்தில் குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தில ஹோமம், பித்ரு பூஜை இது வந்து இந்த மாதத்தில் எந்த நாள் நல்லா இருக்கும் அப்படின்னா 1, 7, 12, 13, 22, 26, 27 ஆகிய தேதிகள் திலஹோமம் அல்லது பித்ரு பூஜை செய்ய உகந்த நாட்களாக இந்த வைகாசி மாதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த மாதத்தில் அக்னி முடிவு, அக்னி நட்சத்திரம் இப்போது நடைமுறையில் இருக்குது அப்படின்னு இது எப்போ முடிவடையும் அப்படின்னா வைகாசி மாதம் 14ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி 28/5/2025 ஆண்டில் நாளில் இந்த வைகாசி 14ஆம் தேதியில் அக்னி நட்சத்திரம் முடிவடையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது புதன்கிழமை இரவு 8:48 இந்த அக்னி நட்சத்திரம் முடிவடையும் அப்படின்னு சொல்லலாம். அன்றைக்கு என்றைக்கு இந்த 14ஆம் தேதியில் இரவு புதன்கிழமை இரவு 8:48 இந்த அக்னி நட்சத்திரம் முடிவடையும் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் என்ன கேட்பாங்க, சாமி இந்த மாதம் வாஸ்து நாள் எது, அது கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்க்கணும். வாஸ்து நாள் வந்து அதை நாம் கொஞ்சம் நாம் வந்து பார்க்குறோம், நீங்கள் நாள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அப்போது அந்த வாஸ்து நாள் என்பது எப்போது? இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி மாதம் 21ஆம் தேதி 4/6/2025, அதாவது 4/6 ஆறாவது மாதத்தில் ஜூன் மாதத்தில் இந்த தேதியில் புதன்கிழமை, அதுவும் குறிப்பாக நாள் கிழமை பார்க்கணும். புதன்கிழமையில் காலையில் 10:02 முதல் 10:38 மணி நிமிடம் வரை மறுபடியும் சொல்கிறேன், 10 மணி 2 மணி 2 மணி நிமிடம் முதல், அதாவது 10 மணி 2 நிமிஷம். இந்த மணி நிமிடம் சில பேர் கொலபரேஷன் பண்ணிக்கிறாங்க, என்ன இது, எப்படி இது புரிஞ்சுக்கிறதுன்ற மாதிரி. 10 மணி 2 நிமிஷம் அப்படி தான் எடுத்துக்கணும். அதே போல் 10 மணி 38 நிமிஷம் இந்த மணி நிமிடம் வரை, நிமிஷம் வரை வாஸ்து நேரமாக இந்த வைகாசி மாதத்தில் இந்த தேதியில் புதன்கிழமை, அதுவும் குறிப்பாக வாஸ்து நேரமாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி சாமி, குழந்தைக்கு காது குத்தணும் இந்த மாதத்தில், எப்போ இந்த வைகாசி மாதத்தில் நாள் கொடுத்தா நல்லா இருக்கும் சாமி அப்படின்னு சொல்லி கேள்வி வரும். குழந்தைக்கு காது குத்து கெடா வெட்டு, இது ஏற்ற நாள் எது சாமி அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போது 2, 4, 5, 23, 31 இந்த தேதிகளில் குழந்தைக்கு காதுகுத்து கெடா வெட்டிற்கு ஒரு சிறப்பான நாளாக இந்த வைகாசி மாதத்தில் மேற்கூறிய நாட்கள் சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். சரி சாமி, புது வண்டி வாங்கணும், புதுசாக வண்டி வாங்கணும்னு இருக்கேன் இந்த வைகாசி மாதத்தில் சொல்கிறாங்க வீட்டில் பெரியவங்க, இந்த மாதம் நல்ல மாதம், இதில் ஒரு வண்டி வாங்கிடுவோம் அப்படின்னு. அதுக்கு ஒரு நேர காலம், அதாவது ஒரு நாள் கூறுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். 4, 5, 23 இந்த 3 தேதி நல்லாயிருக்கு புதுசாக வண்டி வாங்கலாம். அதாவது 2 வீலர் ஆனாலும் சரி, 4 வீலர் ஆனாலும் சரி, எந்த வாகனம் ஆனாலும் சரி, இந்த 4, 5, 23 இந்த தேதிகள் புது வாகனம் வாங்க மிக சிறப்பான நாளாக இந்த வைகாசி மாதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடன் தீர்க்க, கடன்காரன் தொல்லை அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறது, கடன் கொடுக்கணும், சீக்கிரம் கடன் அடைக்கப்பட வேண்டும், அதுக்கு என்ன சாமி இந்த மாதத்தில் ஏதாவது நல்ல நாளாக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விகள் கூட வரும். அது ஏற்கனவே கடன் தீர்க்க சுப நேரம் சுப நாள் அது ஆல்ரெடி பதிவு போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இந்த மாதத்தில் எந்த நாள் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வரும். 2, 3, 7, 11, 16, 17, 21, 24, 27, 31 இந்த நாள் வந்து அன்றைய நாளில் நீங்கள் கொடுக்க நான் மேற்கூறிய தேதிகளில் அன்றைய நாளில் அந்த ஒரு நேர காலங்களை பார்த்து கடன் தீர்க்க, கடன் கொடுக்கறதுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. செவ்வாய் ஓரை போட்டால் செவ்வாய் ஓரையில் தரலாம், தவறு ஏதும் இல்லை, எளிதில் கடன் அடைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆபரேஷன் செய்து குழந்தை பெற சில பேர் கேட்பாங்க, சாமி டாக்டர் வந்து டெலிவரிக்கு டேட் கொடுத்துருக்காங்க, மருத்துவமனையில் சேர்க்கணும், அது வந்து அவங்க கொடுத்துருக்கிற தேதிக்கும் நீங்கள் சொல்கிற நேரத்துக்கும் தேதிக்கும் அல்லது நேரத்துக்கும் ஒரே மாதிரியான நேர காலங்கள் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நாங்கள் பதிவு போட்டிருக்கிறோம். டெலிவரி ஆகிறது எந்த நேரத்தில் குழந்தையின் பிறப்பு சிறப்பாக இருந்தால் அந்த ஒரு குழந்தையினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறோம். அப்போது குறிப்பாக இது அவசியம் பார்க்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை பெறுவதற்கு நேர காலங்கள் அப்படின்ற விஷயத்தில் இந்த வைகாசி மாதம் எந்த நாள் சிறப்பு அப்படின்னா 3, 4, 5, 8, 9, 13, 14, 16, 17, 22, 23, 24, 27, 31 இந்த தேதிகளில் மருத்துவமனைக்கு போகலாம், ஆப்ரேஷனும் பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு எதுவும் இல்லை. இந்த நாள் இந்த வைகாசி மாதத்தில் ஆபரேஷன் செய்து குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு உகந்த நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வைகாசி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கங்கா தசரா புனித நீராட தோஷ நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை ரம்பா திருதியை அப்படின்னு சொல்லலாம். இன்று கௌரி பூஜை செய்ய திருமண தடை விலகும் அப்படின்னு சொல்லலாம் இந்த நாளில். அதாவது 15ஆம் தேதி வியாழக்கிழமை கௌரி பூஜை செஞ்சால் திருமண தடை விலகி நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணங்கள் நடைபெறக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம். இன்று புனித நீராட சகல தோஷங்களும் விலகும் அப்படின்னு சொல்லலாம். அன்று முருகனையும் துர்க்கை அம்மனையும் வழிபட செய்யும் வியாபாரத்திலும் செய்யும் தொழிலிலும் லாபங்கள் அதிகமாக கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வடசாவித்திரி விரதம். அன்று கௌரி பூஜை செய்து சத்திய சாவித்திரி, அதாவது சத்தியவான் சாவித்திரி கதையை படித்தால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அன்றைக்கு சத்தியவான் சாவித்திரி கதையை படிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல ராகு கேது பயிற்சி, இதை பற்றி ஒரு பதிவு போடணும். அதாவது வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது 18-5-2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 திருக்கணிதப்படி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு சொல்லலாம். யாரு? கேது பகவான். அப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வைகாசி மாதம் 4ஆம் தேதி. இது தனியாக பதிவு போடுவோம். இதை பற்றி என்ன, எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இப்படி இந்த வைகாசி மாதத்தின் பலன்கள் மேற்கூறிய முறையிலே சிறப்பான நாட்களாக இருக்கும். ஒரு குறிக்கு கேள்வி ஒன்று வரும். சாமி, இது எல்லோருக்கும் பொருந்துமா? ஒரு பதிவு போட்டோம்னா அது எதிர்மறையான கருத்துக்கள் நிறைய வரும். கமெண்டில் போடுவாங்க நம்ம ஆளுங்க கமெண்ட். அது ஒன்றும் பண்ண முடியாது, அது இயற்கை தான். அதாவது மேற்கூறிய சுப நாட்கள் எதுவோ, சுப தேதிகள் எதுவோ, அந்த நாளும் அந்த தேதியும் நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு தாராபலன் உள்ள நாள் எதுவோ அந்த நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளவும். ஜோசியர் சொல்லிட்டாரு, இந்த நாள் அருமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டாரு, பண்ணலாமே, தப்பு இல்லையே அப்படின்ற யோசனை உங்களுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் தாராபலன் உள் இருக்கணும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு 2, 4, 6, 8, 9 ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாள் தாராபலன் உள்ள நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில் நீங்கள் சுப நிகழ்ச்சிகளை எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். சிறப்பான நாளாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.